சர்க்குருவே சரணம். யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறுக. நான் பார்த்ததை சொல்கிறேன், அதான் உண்மை. அதை மிகைப்படுத்தியோ இல்லாத உண்மையோ சொல்கிறதுக்கு அளவுக்குலாம் உண்மையான சற்குரு பக்தருக்கு தைரியம் இருக்காது. எனக்கு அந்த தைரியம்லாம் கிடையாது. சாமி இருந்த டயத்துலேயே நேரே போய் நிறைய பேர் பேசுவாங்க. நான் நேரே பேசுறதுக்கெல்லாம் தைரியம் இல்லாதவன், பேச மாட்டேன். பார்த்துட்டு பேசாமல் தான் இருப்பேன். சாமியாக கூப்பிட்டா தான் பக்கத்தில் போய் என்ன சாமி அப்படிம்பேன். அது வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தால் போதும், அவ்வளோதான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ சொர்க்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். சாமி அப்படி பார்த்துட்டு இருந்தாவே போதும். அவங்களுக்கு காலமிக்க விடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சான். இந்த மாதிரி இன்னொன்று, சாமியாக கூப்பிட்டு இதாவது வேலை சொன்னால் தான் நான் இப்போ செய்கிறது. சாப்பாடு விஷயங்களை மட்டும் சாமி சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா சாமி அப்படின்னு கேட்குறதே தயங்கி தயங்கி தான் கேட்போம், பயந்துக்கிட்டு. ஏன்னா அவங்க என்ன மூடில் இருப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, திடீர்னு வேணாடா சாமி போய் உட்கார போடா அப்படின்னு அதட்டுவாங்க. சத்தில் வாங்கிட்டு வரியா? ஆமாம் சாமி. ஆமாம். எனக்கு மட்டுமா எல்லாருக்கும் வாங்கிட்டு வரியான்னு கேட்பாங்க. சாமி எல்லாருக்கும் வாங்கிட்டு வரியா? அப்போ தலையை நின்று போ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு முறை வந்து அடியன்ட்ட வந்து சாமி வந்து கோமப்பட்டி காட்டில் இருக்கும் பொழுது வாங்கிட்டு சொன்னாங்க. சரிங்க சொல்லி அங்கே தலையை எண்ணிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி நான் வந்து பழனிக்கு போயாச்சு சாப்பாடு வாங்கிறதுக்கு. அப்போ வந்து என்னென்னா, பழனிக்கு போயாச்சுன்னா அந்த சண்முகா பவன், சண்முகா விலாஸ் அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் ஒரு சாப்பாடு ஹோட்டல் இருக்கும். அங்கே போய் சாப்பாடெலாம் வாங்கிட்டேன். சாமி வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க கோவம்பட்டி காட்டில், சக்கம்மா கோயிலில். அப்போ அங்கேருந்து போன் வருது. நான் ஒரு பத்து மணிக்கு போனேன், பத்தரை மணி இருக்கும். அங்கே சாப்பாடெலாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு பன்னெண்டரை மணி ஆயிரும். ஆ பன்னெண்டரை ஒரு மணி இழுத்துருவாங்க. ஏன்னா ஒரு நூறு சாப்பாடு தொண்ணூறு சாப்பாடுங்கும் பொழுது அவங்க வந்து ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்குறேன். அன்னைக்குங்க பார்த்தா அவங்க ரொம்ப லேட் பண்ணிவிட்டாங்க, ஒன்றரை மணி ஆக்கிட்டாங்க. நான் ஒரு மணிக்கு எல்லாம் எடுத்து ஏற்றி ஒரு குட்டியான வண்டி எடுத்து அதில் அந்த அண்டாவெல்லாம் சாப்பாடெல்லாம் ஏற்றி, சாம்பார், ரசம், மோர், பாய பாயாசம், அப்பளம், எல்லா காய்கறிலாம் ஏற்றி எடுத்துக்கிட்டு சீக்கிரம் போகணும், சாமி போயிட போகிறான்னு பறந்து பறந்து அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்துட்டோம்னா இங்கே கரெக்டாக அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்கும் பொழுது தான், ஆஹா இலையை மறந்துட்டோமே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. இலையெல்லாம் எப்படி சாப்பாடு போடுறது? இந்த பதஷ்டத்தில் அவங்களும் கட்டின இலையை டேபிள்லேயே வச்சுட்டாங்க. ஒரு நூற்றி இருபது இலை நூற்றம்பது இலை இருக்கும்.
அப்புறம் திருப்பி அப்படியே வண்டியை திருப்பிக்கிட்டு திரும்ப போய் அந்த இலையை எடுத்து ஏற்றிக்கிட்டு மறுபடியும் அங்கிருந்து கிளம்பி வர்றோம். மணி ரெண்டரை மணி ஆச்சு. போனால் சாமி இங்கேருந்து கிளம்பிட்டாங்கன்ட்டாங்க. என் மனசு பதறுது, பகவானே நீங்கள் நீ சாப்பிடணும் சாமி அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணுறேன், மனசுக்குள்ளே ப்ரேயர் பண்ணுறேன். சாமி அங்கேருந்து திரும்ப என்ன பண்ணாங்க, கோம்படி காட்டிலேருந்து கிளம்பி மோகன சாலைக்கு வந்துட்டாங்க. மோகன சாலைக்குள்ளே வந்து உட்காந்துருந்தாங்க. ரொம்ப கோபமாக இருக்காங்க சாமி. நான் இங்கேருந்து வண்டியை வந்து இல்லை மோகன் சாலைக்கு வந்துட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து இலையை எடுத்துகிட்டு போகிறேன். ரெண்டு வண்டி அப்படி கிராஸ் ஆகி சாமி வண்டி கிராஸ் ஆகி போய் நிற்கிது. சாமி நின்றுட்டாங்க வண்டியில். நான் அங்கேருந்து இறங்கி முடியாது சாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டு வா அப்படின்னாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க. திரும்ப வண்டியை திருப்பி சாமி பின்னாடியே வந்துட்டோம். முதல் மோகன் சாலைக்கு வந்துட்டாங்க. மோகன் சாலை வேப்ப மரத்தில் வந்து உட்கா வண்டி நிப்பாட்டாங்க. நானும் வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டேன். கிட்டத்தட்ட மணி இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மணி மூன்றரை மணி இருக்கும், மூன்றரைக்கு மேலே தான் இருக்கும். அப்படி இப்படி லேட் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் ஃபேமிலியோடு வந்தோம். என் ஒய்ஃபு என் பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க. ஒருத்தனுக்கு மூணு வயசு இருக்கும், ஒருத்தனுக்கு அஞ்சு வயசு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு என் ஒய்ஃபு வந்து அந்த கோம்பட்டி காட்டில் தான் உட்காந்துருக்காங்க. அங்கே வேலை செஞ்சவங்க எல்லாருமே சாமி கிளம்பணுன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. என் ஒய்ஃபு குழந்தைய வச்சுட்டு அப்படியே உட்காந்து இருந்துக்குது. யார் கூட்டி போகிறதுக்கு ஆள் யாரும் இல்லை இல்லை, அங்கே பஸ்ஸெல்லாம் கிடையாது. அப்போ கணக்கம்பட்டிலேருந்து ஒருத்தர் கடை வச்சுருக்க ஒரு ஒரு அண்ணன், அவர் ஐயா பக்தர், நல்லா குண்டா இருப்பார். அவர் டிவிஎஸ் ஃபிஃப்டி வண்டி வச்சுருந்தார். அவர், ஏம்மா நீ மட்டும் உட்காந்துருக்கிற, எல்லாரும் போயிட்டாலாமா, நீ தனியாக உட்காந்துருக்கிற, நீ வேணா வா, நான் வேணா கொண்டு சாமிகிட்ட விட்டுறேன் வாமா, உங்கள் வீட்டுக்காரங்க வந்துடுவாருமா அப்படின்னு. சரின்னு சொல்லி கையில் ஒரு பையனை மடியில் வச்சுக்கிட்டு அவ வண்டியில் உட்காந்துருந்தா. முன்னாடி டிவிஎஸ் இடம் இருக்குல்ல, அதில் சின்ன பையனை நிற்க பெரிய பையனை நிற்க வச்சுக்கிட்டு அவர் வண்டியை ஓட்டி வந்துட்டார். நான் போய் சாப்பாடெலாம் இறக்கி இறக்கி சாமிகிட்ட போய் கேட்குறேன், சாமி சாப்பாடு போட்டுடலாமா சாமி அப்படின்னு கேட்குறேன். இப்போ சாமி இவனுக்கு கட்டி இவனுக்கு குட்டியாந்தியில அது எங்கே அப்படின்னாரு. சாமி அது வந்து நான் அங்கே கோம்பட்டி காட்டில் விட்டு வந்தேன் சாமி அப்படின்னு. அது வரட்டும் கேட்டு தான் போடணும் அப்படின்ட்டாரு. நான் என்னடா அது எப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம். ஜனங்கள்லாம் வேற போயிட்டுருக்காங்க வேறு. ஐயோ போல சாப்பாடு இருக்குது, எல்லோரும் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, என்ன பகவானே அப்படின்னு புரியல. கரெக்டாக அவர் அந்த வண்டியில் டிவிஎஸ் போட்டு வராரு. சாமி சொன்ன ஒரு காலவரில் அப்புறம்தான் சொல்கிறாங்க யாருமே கூட்டி போகிறதுக்கு ஆள் இல்லை, நான் மட்டும் உட்காந்துருந்தேன். அப்புறம் அந்த ஐயா தான் கேட்டார் வந்தேன் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல போய் சாமிகிட்ட போய் கேளு அப்படின்னு.
இப்போ சாமிகிட்ட போய் சாமி சாப்பாடு
சாமி சாப்பாடு போடலாமான்னு ஒய்ஃபு கேட்க, அப்புறம் சாமி போடுனாங்க.
சாமிக்கு குளிக்க வைக்கும்போது முதுகில் வ வலது பக்கம் வலது கை முதுகில் பார்த்தீங்கன்னா ஒரு மச்சம் ஒன்று இருக்கும். கொஞ்சம் ஒரு பெரிய சைஸில் ஒரு மச்சம் ஒன்று இருக்கும். அந்த அந்த இதெல்லாம் எல்லாம் ஞாபகம் இருக்குது. சாமி சோப்பு போட்டு விபூதி போடும்போது தான் தேய்ச்சி குளிப்பாட்டும் போது சாமி எல்லாம் கலராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் எல்லாம் கொஞ்சம் கலர் கம்மியாக நல்ல கலர் சாமி. சாமி வந்து அந்த குளிக்க நேரமும் நம்ம விபூதி போகிற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. முன்னாடி நம்ம ரொம்ப அதட்டுவாங்க அப்படிங்கிற பயத்தில் நம்ம பக்கத்தில் போகிறதுக்கும் துறத்துக்கும் கூட பயமாக இருக்கும். ஆனால் அவங்க சாந்தமாக இருப்பாங்க. சோப் போட்டோம்னா அங்கே போடு அப்படிம்பாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க சாமி. அது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் நான் நல்லா பேசுவாங்க. என்னென்னா அவங்க பேசுவாங்கன்னா அவங்க சொல்கிற விஷயம் நமக்கு வந்து சரியாக புரியாது. அது யாருக்காவது சொல்ல வேண்டிய கருத்தை நம்மளை சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு ஏதாவது கோரிக்கையில் வந்திருப்பாங்கன்னா அவங்களுக்கு அந்த பதில் போய் சேரும். அவங்க சாமி சொல்கிற விஷயம் வந்து அவங்க என்ன வேண்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு அது பொருத்தமாக யாருக்கு இருக்குதோ அது அவங்க சொல்கிற பதில்னு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அப்போ நாம் ஏதாவது நினச்சிருப்போம் இல்லையா, அதுக்கும் பதில் வரும். எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்தாலும் சாமி வந்து பேசிட்டு போவாங்க, அந்த க அதுக்கு பதில் சொல்லிட்டு போவாங்க. அது நமக்குள்ளே பக்கா பதில் நம்ம எடுத்துக்கிறணும். அப்படி தான் நாங்கள் எடுத்துக்கிடுவோம். மற்றபடி சாமி நேருக்கு நேராக போய் சாமி எங்களுக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு சொன்னதும் இல்லை. ஆனால் சிலர் சொல்லி இருக்காங்க, சிலர் சொல்லியும் கேட்டிருக்காங்க. சாமி அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்கறதுக்கு அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது. நான் வந்து சாமிக்கு ரொம்ப பயந்தவன். சாமியை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். மற்றபடி நான் வந்து நேருக்கு நேராக பேசினது ஒரே ஒரு தடவை தான் சாமிகிட்ட போய் நேருக்கு நேராக போய் கேட்டிருக்கேன். அது பொறுக்க முடியாமல் போய் கேட்டேன். அது உடனே செஞ்சாங்க அந்த விஷயத்த. அந்த செகண்டில் ஆன் the ஸ்பாட்டில் எனக்கு ஒரு அற்புதம் செஞ்சாங்க. அது மறக்கவே முடியாது. சாமி அவ்வளவு ஒரு மகத்துவமான விஷயத்த பண்ணாங்க. என்னமோ தெரியாதுங்க, சாமிகிட்ட போனோம்னா அங்கே தங்கியிருக்க ஒரு ஒரு நிமிஷமும் மகிழ்ச்சியாக இருக்குங்க, ஆனந்தமாக இருக்கும். நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த ஒரு சந்தோஷம் இன்ன வரைக்கும் கிடைக்கலங்க. அது அந்த அதாவது அந்த கணக்கம்பட்டிக்கு வந்தாவே அந்த ஞாபகம் வரும். சாமி ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல போய் நின்று கும்பிட்டா என்ன கிடைக்குமோ அதே மாதிரி இந்த வேப்ப மரத்தடி, மோகன சாலை, அப்புறம் வந்து இந்த பூவரச மரம், அங்கெல்லாம் போனாவே சாமி வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். இனிமேல் போனீங்கன்னா பூவரச மரம்னு ஒரு மரம் இருக்குது, அங்கே கொஞ்சம் உட்காந்துருங்க, ப்ரேயர் பண்ணுங்க. வேப்ப மரத்தில் அதிக நாள் சாமி பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. இப்போ சுற்றி அங்கெல்லாம் பண்ணிக்காங்க. அந்த இடங்கள்லாம் சாமி மிதித்த இடங்கள். கணக்கம்பட்டி வந்து அது ஒரு சொர்க்கம், பகவானுடைய வாழ்ந்த ஒரு சொர்க்க பூமி. நன்றி. சற்குருவே சரணம்.